ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, பிட்டரே பிட்ரே அப்படின்னு ஸ்போக்கனில் சொல்லலாம், மற்றும் ஏன் பேக்காதரு. கண்டிப்பாக கேட்டவங்களும் இருக்கலாம் இருக்கலாம் இந்த வேர்டை கேட்காதவங்களும் இருக்கலாம். இந்த வேர்டோடைய யூசேஜ் எப்படிலாம் நம்மளுக்கு கன்னடத்தில் யூஸ் ஆகுது டே டு லைஃப்பில் அப்படின்றத பார்க்கலாம். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிட்ரே இங்கே எழுதிக்கிறது பிட்ரே, ஆனால் அது பிட்டரே. நம்ம ஸ்போக்கனில் பிட்ரேன்னுவோம். பிட்ரேவோடைய மீனிங் தவிர, அதாவது எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். சோமு தவிர இந்த வேலையை யாரும் செய்ய முடியாது. சோமு தவிர இந்த வேலையை யாரும் செய்ய முடியாது அப்படின்னும் போது சோமு நன்னு பிட்ரே ಈ ಕೆಲಸ ಯಾರು ಮಾಡಕ್ಕೆ ಆಗಲ್ಲ. ಸೋಮುನನ್ನು ಬಿಟ್ರೆ ಈ ಕೆಲಸ ಮಾಡಕ್ಕೆ ಆಗಲ್ಲ. சோமுவை தவிரன்றதுக்கு சோமு நன்னு, தவிரன்றதுக்கு பிட்ரே, இந்த வேலையை அப்படின்றதுக்கு ஈ ಕೆಲಸ, யாருன்றதுக்கு யாரு, செய்ய முடியாதுன்றதுக்கு மாடக்கே ஆகலா, மாடக்காகலான்னு சொல்லலாம். மாடக்கே ஆகலா. என்னை தவிர இந்த வேலையை யாரும் செய்ய இயலாது அப்படின்றதுக்கு என்னை தவிர இந்த வேலையை யாரும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நன்னன்னு பிட்ரே இந்த வேலையைன்றதுக்கு ஈ ಕೆಲಸ ಯಾರು ಮಾಡಕ್ಕಾಗಲ್ಲ. ಮಾಡಕ್ಕೇ ಆಗಲಾವೆ நம்ம மாடக்காகலான்னு ஸ்போக்கனில் சொல்கிறோம் சொல்லலாம். சோமனோ நன்னனோ அவனை தவிர அந்த வேலையை யாரும் செய்ய முடியாது. அவனை தவிர அந்த வேலையை யாரும் செய்ய முடியாது. அவனை தவிரன்றதுக்கு அவனன்னு பிட்ரே, அந்த வேலையைன்றதுக்கு ஆ கெல்சா, யாருன்றதுக்கு யாரு, செய்ய முடியாதுன்றதுக்கு மாடக்காகலா மாடக்கே ஆகலா அப்படின்னு சொல்லலாம். அவளை தவிர அந்த வேலையை யாரும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு அவளைன்றதுக்கு அவளன்னோ பிட்ரே தவிர ಆ ಕೆಲಸ ಯಾರು ಮಾಡಕ್ಕೆ ಆಗಲ್ಲ. ಮಾಡಕ್ಕೇன்றதை மாடக்காகலா அப்படின்னு சொல்லலாம். அவனைன்றதுக்கு அவனன்னோ, அவள் அவளைன்றதுக்கு அவளன்னோ. அவரை தவிர இந்த வேலையை யாரும் செய்ய முடியாது அப்படி சொல்கிறதுக்கு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்கிறதுக்கு அவரை தவிர இந்த வேலையை யாரும் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம ரெஸ்பெக்டாக ஒருத்தரை சொல்கிறோன்னா அவரன்னு பிட்ரே இந்த வேலையை என்னும்போது ஈ ಕೆಲಸ யாருன்றதுக்கு யாரு, இங்கே யாரும் வந்து நான் விட்டுட்ருக்கேன், யாரு மாடக்கே ஆகலா மாடக்காகலான்னு சொல்லலாம். அவரைன்றதுக்கு அவரனோ. ரமேஷ் தவிர இந்த வேலையை யாரும் செய்ய முடியாது. அதாவது ரமேஷ் வந்து அவரை தவிரன்னு ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக சொல்கிறதுக்கு ரமேஷ் அவரன்னு பிட்ரே அப்படி சொல்லலாம். ரமேஷ் அவரன்னு ಬಿಟ್ರೆ ಈ ಕೆಲಸ ಮಾಡೋಕ್ಕೆ ಆಗಲ್ಲ. நம்மளுடைய பெரியவங்களையோ பாஸையோ நம்ம சொல்லும்போது ரமேஷ் அவரை தவிர இந்த வேலையை செய்ய முடியாதுன்னு இல்லைங்களா, அதுக்கு ரமேஷ் அவரன்னு ಬಿಟ್ರೆ ಈ ಕೆಲಸ ಮಾಡೋಕ್ಕೆ ಆಗಲ್ಲ அது மாதிரி சொல்லலாம். பேருக்கு பக்கத்தில் அவரன்னு அப்படின்னுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். இந்த பஸ்ஸை தவிர எந்த பஸ்ஸும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த பஸ்ஸை விட்டுட்டா வேறு எந்த பஸ்ஸும் இல்லை, அந்த மீனிங்கும் இதுக்கு வரும். அதுக்கு ಈ ಬಸ್ಸನ್ನು ಈ ಬಸ್ಸನ್ನು ಬಿಟ್ಟರೆ ಬೇರೆ ಯಾವ ಬಸ್ಸು ಇಲ್ಲ. ಈ பஸ்ஸுன்னு நான் போட்டிருக்கேன், பஸ் அன்னு தான் வரும். ಈ ಬಸ್ಸನ್ನು ಬಿಟ್ಟರೆ, ಬಿಟ್ರೇனா விட்டுட்டா, ಬೇರೆ வேற, யாவா பஸ்ஸும் இல்லை எந்த பஸ்ஸும் இல்லை, இந்த பஸ்ஸு தவிர மீண்டும் வேறு பஸ்ஸு இல்லை. இன் ಈ பஸ்ஸನ್ನು ಬಿಟ್ಟರೆ இந்த பஸ்ஸை விட்டுட்டா மற்ற பஸ்ஸு இல்லைன்றதுக்கு மத்தே யாவா மற்ற எந்த பஸ்ஸும் இல்லை, யாவா பஸ்ஸும் இல்லை. பன்னீர் தவிர வேறு காய்கறிகள் பிடிக்காது, பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு பன்னீர் தவிர வேறு எந்த காய்கறியும் பிடிக்காது, என் பையனுக்கு பன்னீர் தவிர வேறு எந்த காய்கறியும் பிடிக்காது அப்படின்னு சொல்லும்போது பன்னீர் பிட்ரே பன்னீரை தவிர, வேறன்றதுக்கு வேறே, எந்த காய்கறியும்ன்றதுக்கு யாவா, காய்கறிகள் பிடிக்கிறது இல்லைன்றதுக்கு பல்லியனும் இஷ்டா இல்லை. பல்லியனுன்னும் போது நம்ம சப்ஜி செய்வோம் இல்லைங்களா, கூட்டு பொரியல் அது மாதிரி செய்வோம் இல்லைங்களா, காய்கறிகள் செஞ்சது சமைச்சது பல்யா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பல்லியனும் இஷ்டா இல்லை. நம்ம காய்கறிகள்னு சொல்லும்போது தற்காரி அப்படின்னு kannadaல சொல்லுவாங்க. அதாவது பச்சையாக இருக்கிற காய்கறிகளை செய்த காய்கறிகளை பல்யா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பல்லியன்னும் இஷ்டா இல்லை, பன்னீரை தவிர வேறு எந்த காய்கறியும் இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ಬೇಕಾದರು, ಏನು ಬೇಕಾದರು தான் நம்ம ஸ்போக்கனில் ஏன் ಬೇಕಾದರು அப்படின்னு சொல்லலாம். ஏன் ಬೇಕಾದರುனா எனி திங். எனி திங்னா எனக்கு கரெக்டு வேர்ட் தமிழில் தெரியல, எதையும் நினைக்கிறேன், எதையும் எனி திங் எல்லாத்தையும் அப்படின்ற மீனிங் தான் வரும். ஸோ உங்களுக்கு கரெக்டான ஒரு ஸ்போக்கன் தமிழில் எனி திங்க்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். எதையும் சொல் அப்படின்றதுக்கு ஏன் ಬೇಕಾದರು ಹೇಳು. அதே மாதிரி ஆஸ்க் எனி திங் அப்படின்றதுக்கு ஏனு ಬೇಕಾದರು கேளு.
நெக்ஸ்ட் வந்து ஸ்பீக் எனிதிங் அப்படின்றதுக்கு ಏನ್ ಬೇಕಾದರೂ ಮಾತಾಡು, ಮಾತಾಡು, ಏನ್ ಬೇಕಾದರೂ ಮಾತಾಡು. ஈட் எனிதிங் அப்படின்றதுக்கு ஈட் எனிதிங் அப்படின்றதுக்கு ஏன் ಬೇಕಾದರೂ ತಿನ್ನು, ಏನ್ ಬೇಕಾದರೂ ತಿನ್ನು, ஏன் ಬೇಕಾದರೂ ತಿನ್ನು அப்படி சொல்லலாம். எங்கு வேண்டுமேனா வேண்டுமானாலும் செல், எங்கே எங்கே வேணாலும் செல், எங்கே வேணாலும் போ அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ಎಲ್ಲಿಗೆ ಬೇಕಾದರೂ, ಎಲ್ಲಿಗೆ ಬೇಕಾದರೂ ಹೋಗು அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வேர்ட்ஸ் எல்லாம் டே டு லைஃப்பில் யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ப்ராக்டிக்கலாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Okay, bye, thank you.